காங்கேயம் அருகே கோயக்காடு கருப்பண்ணசாமி கோவில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. காங்கேயம் அடுத்த நத்தக்கடையூர் அருகே உள்ள அத்தான் வலசு மற்றும் குட்டரை பகுதியில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், கன்னிமார், கோயக்காடு கருப்பண்ணசாமி திருக்கோவில் மற்றும் பரிவார மூர்த்திகள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை 10 மணிக்கு நடைபெற்றது. முன்னதாக 18ஆம் தேதி திங்கட்கிழமை மங்கள இசையுடன் கணபதி பூஜை, கணபதி யாகம் நடைபெற்றது. அன்று மாலை முளைப்பாலிகை பூஜை, திருக்காப்பு கட்டுதல், முதற்கால யாக பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரண்டாம் கால யாக பூஜை, புண்ணியாக வாஜனம், புதிய மூர்த்தி கோபுர கலசம் அபிஷேகம், மண்டல அர்ச்சனை, வேதிகை பூஜை, துவார பூஜை யாகத்தை தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. அன்று மாலை விஷேசந்தி, புண்ணியாக வாஜனம், திருக்கோவில் கோபுரம் கண் திறப்பு, கருவறை தீபம் ஏற்றுதல், பாவனா அபிஷேகம், மூன்றாம் கால யாக பூஜை, கோபுர கலசம் வைத்தல், திரவியாகுதி, பூர்ணாகுதி பூஜையை தொடர்ந்து புதிய மூர்த்தி சிலையை கருவறையில் நிலைநாட்டுதல், யந்திரஸ்தாபனம், எண்வகை மருந்து சாற்றுதல் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 20ஆம் தேதி இன்று காலை மங்கள இசையுடன் நான்காம் கால யாக பூஜை, புண்ணியாக வாஜனம், புதிய மூர்த்தி சிலைகளுக்கு திருக்காப்பு கட்டுதல், நாடி சந்தானம், உயிர் சக்தி கொடுத்தல், யாகம் நிறைவு, தீபாராதனை, யாத்ராதானம், கலசம் புறப்பாடு, திருக்கோவில் வலம் வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி, கன்னிமார், கருப்பண்ணசாமி பரிவாரங்களுக்கு மகா கும்பாபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக பூஜைகளை சிவசாமி குருக்கள் மற்றும் பிரபு குருக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை அத்தான்வலசு மற்றும் குட்டரை ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நேற்று முதல் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களும் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.